வெற்றி பெறுமா விஜயின் வியூகம்? பொதுவாக இன்றைய ஜனநாயகத்தில் இரண்டு கட்சிகள் ஆட்சி முறை வலுவாக உள்ள நாடுகள் பல. மூன்றாவதாக ஒரு கட்சி. இரண்டில் ஒன்றை முறியடித்து வெற்றி பெறுவது முயல் கொம்புதான். மூன்றாவதாக கட்சி தொடங்குவோர் ஏற்கனவே உள்ள இரு கட்சிகளின் அதிருப்தியாளர்கள். தனது ஆதரவாளர்கள் இரண்டு கட்சிகளையும் பிடிக்காமல் வாக்களிக்காமல் வீட்டில் இருக்கும் கணிசமான பிரிவினரும் தங்களை ஆதரிப்பார்கள் என்ற நம்பிக்கையில்தான் மூன்றாவது கட்சியை தொடங்குகின்றனர். இதில் கூர்ந்து கவனிக்க வேண்டியது என்னவென்றால், ஏற்கனவே உள்ள எதிர்க்கட்சியின் அதிருப்தியாளர்கள் மூன்றாவது கட்சியை ஆதரிப்பார்களா என்பது கேள்விக்குறி. பொதுவாக குறை சொல்வார்களே தவிர அந்தந்த கட்சிக்கு வாக்களிப்பதுதான் இயற்கை. எப்போதுமே வாக்குச்சாவடிக்கு வராதவர்கள் புதிதாக ஈர்க்கப்படுவார்கள் என்பது சரியான கருத்தாக அமைவதில்லை. அவர்கள் வருவதே இல்லை என்பதுதான் உண்மை. ஆகவே தமது சொந்த பலம் மட்டுமே மூன்றாவது கட்சிக்கு மிச்சம். மூன்றாவது கட்சி மாற்றாக வருவதற்கு இவையெல்லாம் தடை. இருப்பினும் இவற்றையும் முறியடித்து இருமுனை போட்டியில் மூன்றாவதாக வந்து முதல் அல்லது இரண்டாவது இடத்தில் தங்களை நிலைநிறுத்தி கொண்ட கட்சிகளும் உண்டு. தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் காங்கிரசுக்கு மாற்றாக இடதுசாரி கட்சி இருந்தது. ஆனால் அண்ணா இனத்தின் பேராலும் நாட்டின் பேராலும் விடுதலை உணர்வை மக்களிடம் உருவாக்கி அதன் மூலம் ஓர் உணர்ச்சி பூர்வமான இயக்கத்தை வளர்த்ததன் மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் காங்கிரசுக்கு மாற்றாக உருவெடுத்து ஆட்சியை பிடித்தார். சாதாரண நாடாளுமன்ற ஜனநாயக மூலம் இயங்கும் கட்சியாக இல்லாமல் அடிப்படை தன்மையில் ஓர் மாற்றத்தை உருவாக்கும் முயற்சியில் வந்த கட்சி என்பதால் தமிழ்நாட்டில் இடதுசாரி கட்சி வரவேண்டிய இடத்தை திமுக பிடித்தது. இதேபோல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் திமுக, காமராஜரின் காங்கிரஸ் ஆகியவை இரு பெரும் கட்சிகளாக இயங்கி வந்தன. ஆனால் எம்ஜிஆரை திமுகவில் இருந்து வெளியேற்றிய அநீதி மக்களிடத்தில் உருவாக்கிய எழுச்சி காரணமாக காமராஜரின் கட்சியை வீழ்த்தி திமுகவுக்கு மாற்றாக அதிமுகவை எம்ஜிஆரால் கொண்டுவர முடிந்தது. கடந்த எழுபது எண்பது ஆண்டுகால வரலாற்றில் இரண்டு முறை மூன்றாவது கட்சி முக்கிய இடத்தை பிடித்துள்ளது என்பதை நாம் அறிவோம். திமுக அணியானது ஏற்கனவே பாஜக அரசியல் எதிர்ப்பு மற்றும் இந்திய அரசியல் போக்கை கண்டித்து வலுவான கூட்டணியாக உள்ளது. அந்த கூட்டணி தொடர்ந்து மூன்று தேர்தல்களில் வெற்றி வாகை சூடியுள்ளது. கூட்டணியில் உள்ள கட்சியினர் சில அதிருப்திகளை வெளியிடலாம். ஆனால் தங்களுக்குள் குறை சொல்லிக் கொள்வார்களே தவிர அந்த அணியில் இருந்து யாரும் வெளியேற மாட்டார்கள். காரணம், வேறு எந்த அணியும் வெற்றி பெறாது என்பது அவர்கள் நம்பிக்கை. அதே நேரம் அங்குள்ள சிறுபான்மை தலித் வாக்குகள் பிற கட்சிகளுக்கு கிடைக்கும் என்று கருதவில்லை. அந்த அணியில் எவ்வித சேதாரமும் இருக்காது. இரண்டாவதாக, தேசிய ஜனநாயக கூட்டணியை எடுத்துக்கொண்டால் பாஜக முன்னின்று அந்த கூட்டணியை வழிநடத்துகிறது. பாஜக தமிழகத்தில் கொள்கை ரீதியாக மக்களின் மனதில் இடம்பெறவில்லை. திமுக கூட்டணி மிகவும் சாதுரியமாக சாதுரியமாக பாஜக எதிர்ப்பு அரசியலை முன்னெடுத்துச் செல்கிறது. அதன் மூலம் அவர்களோடு சேர்ந்தவர்களையும் சுலபமாக வென்றுவிடலாம் என திமுக கருதுகிறது. தமிழகத்துக்கு ஒவ்வாத பாஜகவுடன் திமுகவை சேர்த்து அவர்கள் சொற்படி நடப்பவர்கள்தான் இவர்கள் என்பதை அம்பலப்படுத்தி தேசிய ஜனநாயக கூட்டணியை அறவே தோற்கடிக்க வேண்டும் என்பதுதான் திமுகவின் சூழ்ச்சியாக தெரிகிறது. இந்த தேர்தல் மக்களவை தேர்தல் அல்ல, சட்டப்பேரவைக்கான தேர்தல்தான் தேர்தல்தான் என்பதை மக்களிடம் தெளிவுபடுத்தி திமுக அணியை வீழ்த்துவதற்கான எந்த அரசியல் தந்திரமும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் காணப்படவில்லை. திமுகவை வீழ்த்தும் அளவுக்கு அந்த வாக்குகள் அதிகரிக்குமா என்றால் அது போக போகத்தான் தெரியும். ஆனாலும் வருங்காலத்தில் இப்போதைய அரசியல் சூழல் தமிழக வெற்றி கழகத்திற்கு சாதகமாக அமைந்துள்ளது. திமுக அணியில் இருந்து தமிழக வெற்றி கழக அணிக்கு யாரும் வரமாட்டார்கள். ஆனால் திமுகவில் உள்ள திமுகவை எதிர்க்கக்கூடியவர்கள் தமிழக வெற்றி கழக அணிக்கு வரும் வாய்ப்பு அதிகரித்துள்ளது. தமிழக வெற்றிக்கழக அணி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புள்ளது என்பதை மேலும் நிரூபித்து காட்டினால் எதிரியை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக தங்கள் வாக்குகளை வெற்றி வாய்ப்புள்ள கட்சிக்கு அளிப்பது ஒரு தேர்தல் தந்திரமாகும். ஆகவே அந்த வகையில் திமுக எதிர்ப்பாளர்களின் வாக்குகள் தமிழக வெற்றி கழகத்திற்கு போக வாய்ப்புள்ளது. தமிழக வெற்றி கழகம் ஒரு முக்கிய அரசியல் அமைப்பாக இடம்பெறும் என்பதில் சந்தேகமில்லை.
பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.